அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பராத் இரவின் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புகழ் அனைத்தும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ரமலானை எதிர்பார்த்தவர்களாக ஷாஃபான் மாதத்தில் இருக்கிறோம். ஷாஃபான் மாதத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுக்கு தயாராகும் வண்ணம் அதிகமாக நல்ல அமல்களில் ஈடுபட வழிகாட்டி இருக்கிறார்கள். ஷாஃபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு நோற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மேலும் பராத் என்னும் அரபி சொல்லுக்கு விடுதலை என்பது பொருளாகும். ஷாஃபான் மாதம் பிறை 15 அன்று பராத் இரவு என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஆதாரம் என்ன? இந்த நாளில் இதற்கென்று சிறப்பு தொழுகை தொழுவது, ஃபாத்திஹா ஓதுவது, யாசீன் ஓதுவது, ரொட்டி சுடுவது, இதற்கெல்லாம் ஆதாரம் என்ன? அல்லாஹ் சுப்ஹான தஆலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறானா அல்லது அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்திருக்கிறார்களா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் கூறாத ஒன்றை கூறினார்கள் என்று கூறியவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் அமைத்து கொள்ளட்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் சஹீஹ் புகாரி 109. மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டவைகளை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன். புதிதாக உருவாக்கப்பட்டது அனைத்தும் ஃபித்அத் எனும் அனாச்சாரங்களாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். நூல் நசையி 1560. நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரிகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தவற்றை மட்டும் செய்து நன்மைகளை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பராத் இரவுக்கு 3 பேர்கள் உள்ளன. 1 லைலத்துல் முபாரகா, பரக்கத் செய்யப்பட்ட இரவு. 2 லைலத்துல் ரஹ்மா, ரஹ்மத் செய்யப்பட்ட இரவு. 3 லைலத்துல் பராஅத், நரக விடுதலை பெறும் இரவு. ஷாஃபான் மாதத்தின் 15ஆம் நாள் இரவு வந்துவிட்டால் அவ்விரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு பிடியுங்கள். அன்றைய நாளில் சூரியன் மறைந்த பின் அல்லாஹ் கடைசி வானத்திற்கு இறங்கி வந்து, என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர் உண்டா? நான் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்குகிறேன். என்னிடம் உணவு கேட்பவர் உண்டா? நான் அவருக்கு உணவளிக்கிறேன். சோதனைக்கு ஆளானவர் உண்டா? அவருக்கு நான் நிவாரணம் வழங்குகிறேன் என்று சுபுஹ் நேரம் வரை கேட்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸின் அறிவிப்பவர் வரிசையில் இப்னு அபி சப்ரா என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பலவீனமானவர். இவர் பொய்யான ஹதீஸ்களை இட்டு கட்டக்கூடியவர் என இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் இப்னு முயின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸை கொண்டு செயல்பட முடியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரவில் படுக்கையில் காணாததால் அவர்களை தேடி வெளியில் சென்றேன். அப்போது அவர்கள் பகீ மையவாடியில் இருந்தார்கள். அப்போது ஷாஃபான் மாதத்தின் நடுப்பகுதி இரவில் அல்லாஹ் கடைசி வானத்திற்கு இறங்கி ஆட்டின் ரோமத்தின் எண்ணிக்கையை விட அதிகமாக பாவ மன்னிப்பு வழங்குகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக செய்தி திர்மிதியில் பதிவாகியுள்ளது. இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் வரிசையில் ஹஜ்ஜாஜ் இப்னு அர்தாத் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் மற்ற அறிவிப்பாளரான யஹ்யா இப்னு அபு கசீல் என்பவரிடம் எதையும் செவியுற்றதில்லை. இதுவும் பலகீனமான ஹதீஸாகும் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் என இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸை கொண்டும் செயல்பட முடியாது. எனவே இதுவும் ஆதாரபூர்வமானது இல்லை. இவ்வசனத்தில் கூறப்பட்ட பாக்கியமுள்ள இரவு பராஅத் இரவு என்று நாம் நினைத்து கொண்டு வாக்குவாதம் செய்து கொள்கிறோம். இதை தெளிவுபடுத்தும் வகையில் பின்வரும் வசனங்கள் அமைந்துள்ளன. மகத்துவம் மிக்க இரவில் இதை நாம் அருளினோம். ஆதாரம் அல் குர்ஆன் 97:1. அது லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த இரவு ரமதான் மாதத்தில்தான் உள்ளது என்று பின்வரும் வசனம் விளக்குகிறது. இந்த குர்ஆன் ரமதான் மாதத்தில்தான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர் வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அம்மாதத்தை அடைந்தவர் அதில் நோன்பு நோற்கட்டும். ஆதாரம் அல் குர்ஆன் 2:185. இந்த மூன்று வானங்களில் இருந்து பாக்கியமிக்க இரவு என்பது ரமதான் மாதத்தில் உள்ள லைலத்துல் கத்ர் குறிக்கிறதே தவிர ஷாஃபான் மாதத்தின் 15ஆம் இரவு அல்ல என்பது மிக தெளிவாக தெரிகிறது. எனவே பராத் இரவுக்கும் இவர்கள் காட்டும் வசனத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஷாஃபான் பிறை 15க்கு பிறகு நோன்பு நோற்கக்கூடாது என்று நபி அவர்கள் தடை செய்துள்ளார்கள். ஷாஃபான் பாதியாகிவிட்டால் நீங்கள் நோன்பு நோற்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது ஆதாரப்பூர்வமாக இடம்பெற்றுள்ளது. எனவே இது போன்ற ஃபித்களிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களைப் போல ஓர் நல்லடியாருக்கு போய் சேரும். மேலும் எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.